AST முதன்மை செய்திகள். மாரான் மரத்தாண்டவர் ஆலயத்திற்கு நானே சட்டப்பூர்வ தலைவர். மாரான் மரத்தாண்டவர் ஆலயத்திற்கு நானே சட்டப்பூர்வ தலைவர் என அவரது வெற்றியை அறிவிக்க கோரி ராமன் தெமர்லோ உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார். நாட்டில் பிரசித்தி பெற்ற மாரான் மரத்தாண்டவர் ஆலய தேர்தல் கடந்த ஜூன் 23ஆம் தேதி நடைபெற்றது. மாரான் மரத்தாண்டவர் ஆலய தேர்தலில் தலைவர் பதவிக்கு போட்டியிட்ட எனக்கு 250 வாக்குகள் கிடைத்தன. டத்தோ தமிழ்ச்செல்வத்திற்கு 206 வாக்குகள் கிடைத்தன, 5 செல்லாத வாக்குகள். ஆனால் கள்ள வாக்குகள் போட்டுவிட்டார்கள் என கூறி தேர்தல் முடிவை அறிவிக்க மறுத்துவிட்டார்கள். மறுநாள் ஜூன் 24ஆம் தேதி குவாந்தான் ROS அலுவலகத்தில் வாக்குகள் மீண்டும் எண்ணப்பட்டது. அப்போது எனக்கு 250 வாக்குகளும் தமிழ்ச்செல்வத்திற்கு 204 வாக்குகளும் கிடைத்தன. 2 முறை எண்ணப்பட்ட முடிவில் எனது வெற்றி உறுதி செய்யப்பட்டுவிட்டது. தேர்தல் அதிகாரி Subramaniam, Dato MP Nathan, Dato Devendran, Dharma Gounder Harikrishnan ஆகியோர் தேர்தல் முடிவை அறிவிக்க வேண்டும். ஆனால் அவர்கள் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இந்நிலையில் இவர்கள் தேர்தல் முடிவை அறிவிக்காததால் எனது வெற்றியை உறுதிப்படுத்த தெமர்லோ உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இருக்கின்றேன் என்று இன்று நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் ராமன் தெரிவித்தார். நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு மாரான் மரத்தாண்டவர் ஆலய தலைவர் பதவியை அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு இதர பதவிகளுக்கும் முறைப்படி தேர்தல் அதிகாரிகள் மூலம் தேர்தலை நடத்துவேன் என்று அவர் கூறினார். இதனிடையே ஆகஸ்ட் 1ஆம் தேதி வழக்கு விசாரணைக்கான தேதி நிர்ணயிக்கப்படுகிறது என்று வழக்கறிஞர் செல்வம் சண்முகம் தெரிவித்தார்.
என்னன்னு சொன்னா, இப்ப Tamil செல்வன் கந்தசாமி செய்யற நடவடிக்கை வந்து இந்த சொசைட்டிக்கே ஒரு இந்த ஆலயத்தோட ரெஜிஸ்ட்ரேஷனுக்கே ஒரு பிரச்சனை கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ரெஜிஸ்டர் ஆஃப் சொசைட்டி அவங்க நினைச்சாங்க, உங்களோட பிரச்சனையை நீங்க டிஸ்பியூட் பண்ணல, அதனால நாங்க 30 டேஸ் கொடுக்குறோம், உங்க சொசைட்டியை டீ ரெஜிஸ்டர் பண்ண போறோம்னு சொல்லி அந்த மாதிரி நிலவரத்து கூட வரும். அந்த பிரச்சனையை தவிர்க்கிறதுக்காக நம்ம ஐயா மிஸ்டர் ராமன் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, உடனடியாக கோர்ட்டுக்கு போயிட்டாரு. இந்த கோர்ட்ல வந்து 3ஆம் தேதி 7ஆம் மாசம் நம்ம அவங்க மேல சில ரிலீஃப்காக நம்ம கோர்ட்டுக்கு அப்ளை பண்ணியாச்சு. அந்த ரிலீஃப்ல முக்கியமான ஒரு சில
HRDF மீது விசாரணை. மனிதவள அமைச்சின் கீழ் இயங்கும் HRDF எனப்படும் மனிதவள மேம்பாட்டு வாரியம் நிதி முறைகேட்டினை நிகழ்த்தியிருப்பதாக நாடாளுமன்ற கணக்கறிக்கை குழுவின் தலைவர் மாஸ் எர்மியாத்தி அம்பலப்படுத்தியுள்ளார். இந்த தகவலை தொடர்ந்து முன்னாள் இந்நாள் மனிதவள அமைச்சர்கள் மீதும் HRDF முதன்மை நிலை அதிகாரிகள் மீதும் விசாரணை நடத்தப்பட வேண்டுமென நெட்டிசன்கள் அரசாங்கத்துக்கு நெருக்குதலை தந்து வருகிறார்கள். உத்தரவாதம் இல்லாத முதலீட்டு திட்டங்களில் பெரும் நிதியை முதலீடு செய்திருப்பதாக HRDF மீது நாடாளுமன்ற கணக்கறிக்கை குழு புகார் தந்துள்ளது.
3.77 பில்லியன் வெள்ளி திரும்ப வராத திட்டங்களுக்காக முதலீடு செய்யப்பட்டுள்ளது அம்பலமாகியுள்ளது எனவும் கணக்கறிக்கை குழு தெரிவித்தது. காய்கறி இறக்குமதி பெயரில் மது. சீனாவில் இருந்து காய்கறிகளை இறக்குமதி செய்வதாக கூறி 8600 லிட்டர் பெருமானமுள்ள 1,60,300 ரிங்கிட் மதிப்புள்ள மதுபான வகைகள் இறக்குமதி செய்திருக்கும் சம்பவம் சுங்கத்துறை அதிகாரிகளால் முறியடிக்கப்பட்டது. கிளானா ஜெயாவில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் மலேசிய குடிநுழைவுத்துறையின் துணை தலைமை இயக்குநர் நூர்லேலா இஸ்மாயில் இத்தகவலை தெரிவித்தார். வடகிள்ளான் துறைமுகத்தில் நடத்தப்பட்ட அதிரடி நடவடிக்கையின் வழி இச்சம்பவம் அம்பலமாகியுள்ளது. சீனாவில் இருந்து காய்கறிகளை இறக்குமதி செய்வதாக கூறி மிக நீண்ட காலமாக இந்த முறைகேடு நிகழ்த்தப்பட்டு வந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என்று அவர் கூறினார். எதிர்க்கட்சி வரிசையில் இருந்து டத்தோ அப்துல் ரஷீத் அசாரி நீக்கம். சலாட் கிலாங் சட்டமன்ற உறுப்பினர் டத்தோ அப்துல் ரஷீத் அசாரி சிலாங்கூர் சட்டசபையில் எதிர்க்கட்சி வரிசையில் இருந்து நீக்கப்பட்டார். மாநில மந்திரி பசார் அமீருடின் ஷாரிக்கு ஆதரவு அளித்ததைத் தொடர்ந்து பெர்சத்து கட்சியைச் சேர்ந்த அவர் நீக்கப்படுவதாக சட்டமன்ற சபாநாயகரிடம் பெர்சத்து கட்சி சார்பில் கடிதம் வழங்கப்பட்டது. பெர்சத்து கட்சியின் சட்ட திட்டங்களுக்கு மதிப்பு வழங்காததைத் தொடர்ந்து அவரது தொகுதி காலியாக்கப்பட்டு இடைத்தேர்தல் நடத்தப்பட வேண்டுமென பெர்சத்து கோரிக்கை விடுத்திருந்தது. இந்த நிலையில் அப்துல் ரஷீத்தின் நீண்ட கால அரசியல் அனுபவத்தை கௌரவிக்கும் வகையில் அவரை எதிர்க்கட்சி வரிசையில் இருந்து நீக்குகிறேன் என சபாநாயகர் அறிவித்தார். தொகுதி காலி செய்யப்படும் என்ற உத்தரவை அவர் பிறப்பிக்காத காரணத்தால் அடுத்த கூட்டக்கூடிய சட்டமன்ற விவாதங்களில் இவ்விவகாரம் விவாதிக்கப்படும் என தெரிகிறது. விமான நிலையத்தில் வாயு கசிவு. பயன்படுத்தப்படாமல் கைவிடப்பட்டிருந்த கொள்கலன் ஒன்றிலிருந்து மெத்தில் மெர்செப்டன் எனப்படும் வாயு கசிந்ததன் காரணமாகவே கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்தில் சிறிய அளவிலான அசம்பாவிதம் ஏற்பட்டது என மலேசிய தீயணைப்புத் துறையின் சிறப்பு விசாரணை பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளது. நேற்று நிகழ்ந்த இச்சம்பவத்துக்கு ரசாயன கசிவே காரணம் என சிலாங்கூர் மாநில தீயணைப்புத்துறை தலைவர் வான் முகமது ரசாலி வான் இஸ்மாயில் கூறியுள்ளார். சிறப்பு ரசாயன பிரிவு வெளியிட்ட அறிக்கையை வாசித்த அவர் வெடிப்பு சம்பவத்திற்கான காரணத்தை விளக்கினார். மிகப்பெரிய அளவிலான கொள்கலனை நிர்வகித்து வரும் TNB engineering corporation நிறுவனம் அதனை பழுதுபார்க்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது எனவும் அவர் தெரிவித்தார். வாயு கசிவு காரணமாக 39 பேர் மயக்க நிலைக்கு சென்றனர். அவர்கள் அனைவரும் புத்ராஜெயா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நாளை வேலை வாய்ப்பு விழா. நாளை சனிக்கிழமை நடைபெறும் my future jobs X MBS career carnival நிகழ்வை முன்னிட்டு 60க்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகள் வழங்கப்படுகின்றன. செலயாங் நகராண்மை கழக மன்னாரா MBS கட்டிட முகப்பிடத்தில் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை வேலைவாய்ப்பு விழா நடைபெற உள்ளது.
கோலாலம்பூர் சுற்று வட்டாரத்தில் வசிப்பவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சுய விவரக் குறிப்பு, பாஸ்போர்ட் அளவிலான புகைப்படம் மற்றும் கல்வி சான்றிதழ்களின் நகல் போன்ற ஆவணங்களை கொண்டு வரவும் வேலை தேடுவோர் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். ஆர்வமுள்ளோர் https://myfuturejobs/xMPS என்ற இணைப்பின் வாயிலாக பதிவு செய்யலாம். மேல் விவரங்களுக்கு 019-6115473 அல்லது 019-6984750 என்ற எண்களில் அழைக்கலாம்.